ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பயனுள்ள பதிவு தாங்க. கண்டிப்பாக இது நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இறைச்சிகள் வந்து எல்லாருக்குமே நல்லா சமைக்க தெரியும். ஆனால் அது எப்படி சுத்தம் பண்ணுன்றது சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், சிலருக்கு தெரியலாம். அது எப்படி முறையாக சுத்தம் பண்ணுறது தாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு, ஒரு பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யார் யாருக்கு ரொம்ப பயனாக இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருட்கள் பார்த்திங்கன்னா சிக்கன், சிக்கனுடைய ஈரல், அப்புறம் இறால், மீன், இது எல்லாத்தையும் நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறதாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சிக்கனை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இதுதான் முக்கியமான பகுதி. நம்ம சிக்கன்லாம் வெட்டி வாங்கிட்டு வந்தோம்னா அந்த எலும்புக்குள்ளே பார்த்திங்கன்னா இது போல் இரத்த உறைவுகள் இருக்கும். இது வந்து சதன்னு நினைக்காதீங்க, இது வந்து இரத்த உறைவுகள். பொதுவாக எந்த ஒரு மனிதராக இருக்கட்டும் விலங்காக இருக்கட்டும் ரத்தத்தில் தான் நோய் வந்து பரவும். அதனால் இந்த மாதிரி இரத்த உறைவுகளை எடுத்துருங்க. அது மட்டும் இல்லை, இதோட சமைச்சோன்னா அந்த சிக்கன் வந்து கவுச்சி வாடடிக்கும். சில நேரம் ஹோட்டல்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம கறி ஏதாவது வாங்கினோன்னா இந்த மாதிரி எலும்பு பகுதிகளில் இந்த உறைவு அப்படியே இருக்கும். இதை சாப்பிடவே கூடாதுங்க, கவுச்சி வாடை அடிக்கும். நீங்கள் பிரியாணியில் போட்டாலும் சரி, சிக்கன் குழம்புல போட்டாலும் சரி, அந்த சிக்கனில் கவுச்சி வாடை அடிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு காரணமே இதுதான். அதனால் முதல்ல சிக்கன் வாங்கிட்டு வந்தோன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இந்த மாதிரி எலும்பு பகுதிகளில் இருக்கிற ரத்தத்தெல்லாம் முதல்ல எடுத்துருங்க. அடுத்ததாக இந்த தோலில் இருக்கிற அந்த சவ்வு பகுதி, இந்த ஜவ்வுமே எடுத்துடணும். இது வந்து கெட்ட கொழுப்பு, அதனால் இதையும் எடுத்துருங்க. இது இருந்தாலுமே குழம்பு வந்து டேஸ்ட் இருக்காது. முதல்ல அதை சாப்பிடக்கூடாது, உடலுக்கு ரொம்ப கெடுதல். அதனால் இதை முதல் எடுத்துருங்க. சிக்கன் வாங்கிட்டு வந்து 4 தடவை கழுவுனேன், 5 தடவை கழுவுனேன்னு சொல்லுவீங்க. சும்மா தண்ணியில் போட்டு 4-5 முறை கழுவுறதுல பிரயோஜனம் கிடையாதுங்க. இந்த மாதிரி உறைந்த ரத்தங்கள், மேலே இருக்கிற கொழுப்பு படலங்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும். இதை ஃபுல்லாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கையிலே எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதில் மஞ்சத்தூள் சேர்த்து பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவுனீங்கனாலும் இதில் கழிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம சுத்தம் பண்ண வேண்டிய பகுதி, வேறு எதுவும் கிடையாது. இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் 4-5 முறை தண்ணி வச்சு கூட நீங்கள் கழுவிக்கலாங்க. மெயினாக ரத்த உறைவுகளில் தான் நோய் வந்து நோய் தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி சிக்கனை க்ளீன் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டுங்களெல்லாம் ஃபங்க்ஷன் வச்சோன்னா ஒரு மட்டன் பிரியாணியே போட்டாலும் சிக்கன் வறுவல் இருக்கும் இல்லையா, அப்போ இந்த கோழியை கழுவுறதுக்குனே 2 ஆள் நாங்கள் விடுவோம். ஏன்னா இது வந்து சுத்தமாக கழுவணும். அப்படியே அப்படியே அள்ளிலாம் போட்டு சமைச்சோன்னா அது நல்லா இருக்காது. சமையல்காரங்களே விட்டிருந்தாலும் இந்த கறியை கழுவுறதுக்கு எங்கள் வீட்டாளுங்க தான் உட்காருவோம். ஏன்னா அதில் இருக்கிற ரத்த உறைவு, சவ்வு இதெல்லாம் வந்து நம்ம தான் பார்த்து பார்த்து சுத்தம் பண்ணுவோம். அதனால் இது ரொம்ப மெயினான வேலை. கோழிக்கறி வாங்கினீங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இதில் நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கிறலாம். அதே மாதிரி மட்டனில் ஆட்டுத்தலை, ஆட்டுக்கால், ஆட்டுக்குடல் வாங்கினாலும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது தனியாக அதுக்கு நான் வீடியோ கொடுக்கல, அந்தந்த ரெசிபியிலே நான் சொல்லியிருக்கேங்க.
ஆட்டு தலை வாங்கினீங்கன்னா அந்த நாக்கு பகுதி, கால் பகுதியெல்லாம், காது பகுதியெல்லாம் அப்படியே போட்டு நம்ம சமையல் பண்ணுவோம். அப்படி சமைக்கக்கூடாது. அதுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த காது பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா சவ்வு மாதிரி இருக்கும். அதையுமே சுடுதண்ணியில் போட்டு கழுவணும். நாக்கை வந்து சுடுதண்ணியில் போட்டு உரிச்சு எடுத்துகிட்டு கழுவணுங்க. அதெல்லாம் நான் தலைக்கறி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். மட்டன் ரெசிபீஸ்ன்னு கொடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்து தலைக்கறி குழம்புல தலையை எப்படி சுத்தம் பண்ணுறது, ஆட்டுக்கால் குழம்புல ஆட்டுக்கால் எப்படி சுரண்டி க்ளீன் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க மட்டன் ரெசிபீஸில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டோன்னே பார்த்தீங்களா இன்னும் கொஞ்சம் ஒட்டியிருக்கிற சவ்வு எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியும். இது போல் உரிச்சு உரிச்சு எடுத்துட்டு நல்லா 4-5 முறை தண்ணி வச்சு கழுவுங்க. நம்ம போட்டிருக்க இந்த மஞ்சள் எல்லாம் மாறி தண்ணி வெள்ளையாக வர்ற வரைக்கும் கழுவி எடுத்துட்டிங்கன்னா சுத்தமான சிக்கன் நமக்கு தயாருங்க. இந்த மாதிரி கழுவிட்டு நீங்கள் என்ன பொருள் சமைச்சாலுமே அதில் தனி சுவை உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே நாட்டுக்கோழியை விட பிராய்லர் கோழியில் ஒரு கவுச்சி வாடை இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு இது நல்லா சுத்தம் பண்ணுறது உடம்புக்கும் நல்லது, நாக்கு சுவைக்குமே இது ரொம்ப நல்லதுங்க. இப்போ நான் எல்லாத்தையும் கழுவி எடுத்துட்டேன். தண்ணி சுத்தமாக கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சிக்கன்லேருந்து எவ்வளோ கழுவி வந்திருக்கு பார்த்தீங்களா. இது எல்லாமே சவ்வு, கொழுப்பு தாங்க, ரத்த உறைவுகள் தான். இதெல்லாம் எடுத்தால் தான் குழம்புக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. இப்போ இதை நல்லா அலசிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா 4-5 முறை தண்ணி வச்சு கழுவிட்டேன். தண்ணியை பாருங்கள் எந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளைன்னு பளிச்சுன்னு இருக்குது. ஒரு சவ்வு ஒரு கொழுப்பு கூட இல்லை. அவ்வளோதான். இப்போ நமக்கு சமைக்கிறது தயாராகிடுச்சு. சமைக்கும் போது நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நீங்கள் சமையல் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு, பிரியாணி எது பண்ணுறீங்களோ நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஈரல் எப்படி சுத்தம் பண்ணுறது தாங்க. கோழி ஈரல் வந்து நிறையா பேர் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, நிறையா பேர் வந்து சாப்பிட்லான்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் வந்து ஊசி போட்டு வளர்க்குற கோழினால அந்த ஊசியோட மருந்து ஃபுல்லாக வந்து இந்த ஈரலில் தான் தாக்கியிருக்கும். அதனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இது உடம்புக்கு நல்லது சாப்பிடுங்கங்கிறாங்க. நாங்கள் வந்து எப்பயாவது ஒரு டைம் சாப்பிடுவோங்க. முன்னெல்லாம் வந்து கடைங்களில் வந்து கறி வாங்கும்போது ஒரு துண்டு வந்து ஃப்ரீயாக போடுவாங்க. அதை அப்படியே போட்டு சமைப்போம், நமக்கு ஒன்றும் தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா அதை தனியாக வந்து எடுத்து வச்சு சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தேவைப்படும் போது ஒரு நாளைக்கு ஒரு 1/4 கிலோ என்னமோ வாங்கி சமைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் எங்கள் பிள்ளைங்க வந்து ஒரு கெஸ்ட்டு வந்தவங்க பழக்கிட்டாங்க, இது நல்லாயிருக்கும் சாப்பிடுங்கன்ட்டு அதுலேருந்து பழகிட்டாங்க. இருந்தாலும் நான் ரொம்ப வாங்க மாட்டேன். 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த ஈரல் வாங்குவேன். இப்போ அந்த ஈரல்லையும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரத்த உறைவுகள் இருக்கும், இதே மாதிரி சவ்வு இருக்கும். அதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டிங்கன்னா நல்லது. நம்ம வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியாக இருப்போம். அப்போ அந்த ஈரல்லாம் போட்டு சமைப்போம். அது வீட்டில் வளர்க்குற கோழி, அதனால் ஒன்றும் தெரியாது. இப்போ பிராய்லர் கோழியில் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இதை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து எப்போயாவது 6 மாதத்துக்கு ஒரு தடவை, எப்போயாவது ஒரு தடவை தான் இந்த ஈரல் வாங்கி சமைப்போம். மற்றபடி இந்த நாங்கள் வாங்குறது கிடையாது. ஆனால் இது சமைச்சோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம மட்டன் ஈரல்லாம் வாங்கினீங்கன்னா விலை வந்து ரொம்ப ஜாஸ்தி, கட்டுப்படி ஆகாது இல்லையா? அதனால் பெரிய குடும்பம், சின்ன பிள்ளைங்களாம் வச்சுருக்கோங்க, ஈரல் கேட்டாங்கன்னா அந்த மாதிரி வாங்கி சமைக்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குது. இதை நான் ரெசிபி எல்லாமே போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே நினைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரத்த உறைவுகள்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை கழுவுனா இந்த கலரே மாறிடும். அந்தளவுக்கு நம்ம கழுவிடணும். அப்போ தான் அந்த நோய் கிருமிகள் எல்லாமே இதுலேருந்து போகும். பாருங்கள் எப்படி ரத்தம் உறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கை வச்சு எடுத்துட்டு அந்த சவ்வு எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் இந்த ஈரல்லையும் கவுச்சி வாடை இருக்காது.
இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதே மாதிரி நல்லா பிரித்து விட்டு பாருங்கள். உள்ள ரத்த உறைவுகள் சவ்வுகள் இருந்தால் கை வச்சு இது போல் நசுக்கி விட்டு எடுத்துருங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது, சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் நான் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இதுலேயுமே எவ்வளோ கழிவு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்தோன்னா இதில் இருக்கிற சின்ன சின்ன கிருமிகள், அந்த மருந்து எஃபெக்ட் எல்லாமே போயிடுங்க. இது போல் கல் உப்பு போட்டு நல்லா உரசிட்டு இதையும் ஒரு 5-6 தண்ணி வச்சு கழுவிட்டிங்கன்னா நம்ம பார்க்கும்போது எவ்வளோ டார்க் கலராக இருந்துச்சு. இது கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள், கலரே மாறி சுத்தமாகிடுங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஈரல் பிடிக்கும் விரும்பி சாப்பிட்றவங்க இது போல் நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு எப்போயாவது ஒருக்கா சாப்பிட்டுக்கோங்க. டேஸ்டெல்லாம் இதில் எந்த குறையுமே சொல்ல முடியாது, நல்லாயிருக்கும். இதை பிரியாணியில் போட்டாலும் நல்லாயிருக்கும், பிரியாணியில் கறியோட மிக்ஸ் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். தனியாக மிளகு கறி மாதிரி போட்டு வறுத்தாலுமே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி வெள்ளையாக கலர் மாறிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இதில் இருக்கிற மருந்து எல்லா கவுச்சி வடை எல்லாமே போயிடும். இது போல் ஒரு 4-5 முறை தண்ணி எடுத்து கழுவிட்டு நம்ம சமைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஈரலும் நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடிய விட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் சமைக்கும் போது மறுபடியும் ஒரு டைம் தண்ணி வச்சு கழுவிட்டே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதுலேருந்து வந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் சமைக்கும் போது ஒரு தடவை நம்ம இதை கழுவிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இறால் எப்படி சுத்தம் பண்ணுறது தாங்க. இறால்லாம் ரொம்ப ஈஸியான வேலை தான், உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. அந்த மேலே இருக்கிற ஓடை மட்டும் எடுக்கணும். பெரிய பெரிய இறாலாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். சின்ன இறாலாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப பொடி இறாலாக இருந்தால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வெந்நி தண்ணியை வெது வெதுன்னு சூடு பண்ணி அந்த இறாலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடு உரிக்கிறதுக்கு பட்டு பட்டுன்னு வரும். இது ஓரளவுக்கு பெரிய இறால்னால எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தலையை பிச்சு எடுத்துகிட்டு மேலே இருக்கிற ஓடு இந்த வால் பகுதியோடு இப்படி இழுத்திங்கன்னா ஃபுல் ஓடும் வந்துடும். அதுக்கப்புறம் அந்த தலைப்பகுதி கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு குடல் மாதிரி இருக்கும். அதை இப்படி வச்சு மெதுவாக பிடிச்சி இழுங்க, அது கட்டாகக்கூடாது. இது ஃபுல்லாக உள்ளேருந்து நீளமாக அந்த குடல் பகுதி ஃபுல்லாகவே வெளியில் வரணும். இது போல் எடுத்துக்கோங்க. தலையை பிடிச்சி இழுக்கும்போதே அப்படி மெதுவாக சேர்த்து இழுத்திங்கன்னா அந்த குடல் பகுதியும் சேர்ந்து வந்துடும். கட்டாகாத அளவுக்கு இது போல் எடுத்துருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி மெதுவாக உருவி எடுக்க தெரியலனா நீங்கள் மேல் ஓடை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த மேல் பகுதியில் கத்தி இல்லை பிளேடு வச்சு நீளமாக ஒரு கோடு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த மேலே இருக்கிற கோடு அந்த குடலெல்லாம் வந்துடும். இந்த குடல் எடுக்காமல் சமைக்கலாம். சமைச்சிங்கன்னா அது வந்து நெரிச்சு நெரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சமைச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் இருக்காது. இதை எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு கத்தி வச்சு ஒன்றை கட் பண்ணி காமிக்கிற பாருங்கள். இது போல் கத்தியை வச்சு இப்படி கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய இறாலாக இருந்தால் ரெண்டு பக்கமுமே குடல் இருக்குங்க. அந்த வயிற்று பகுதி கீழ் பகுதியிலையும் குடல் இருக்கும், அதையுமே எடுக்கணும். இந்த இறாலுக்கு அதெல்லாம் இருக்காது. அதனால் நம்ம இப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். அப்போ அதை கழுவிட்டேன், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதே மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிய விட்டிங்கன்னா நமக்கு சமைக்கிறதுக்கு தயாராகிடும். இறால் கழுவுறது அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. தண்ணியை நல்லா வடிய விட்டுருங்க. இறால் கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மீன் தாங்க. மீன் வந்து நான் வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். வெட்டாத மீன்னா அது இன்னொரு நாள் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். இது வெட்டி வாங்கினா பாறை மீன். இதில் பார்த்திங்கன்னா லைட் லைட்டாக தோல், ரொம்ப முழுசாக தோல் உரிக்கிற பாறையும் கிடையாது. ஆனால் கொஞ்சமாக அந்த வால் பகுதியில் மட்டும் தோல் உரிப்பாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி மீன் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் வெட்டிட்டு. இப்போ இதில் என்னென்னா அவங்க வால் பகுதியில் மட்டும் தோல் எடுத்துட்டாங்க. இருந்தாலும் நமக்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே தோலை உரிச்சுக்கிறலாம். நான் வந்து இதில் வந்து தலைப்பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்கும் பார்த்திங்களா, அதனால் தலையில் நான் தோல் உரிச்சிருவேங்க. அதே மாதிரி இந்த வெட்டி வேண்டத வயிற்று பகுதியில் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து இந்த ரத்த உறைவு இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஷ்ஷும் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ப்ரெஷ்ஷும் யூஸ் பண்ணிவிட்டு குழாயை திறந்து விட்டிங்கன்னா ஈஸியாக போயிடும். இப்போ இந்த மீனில் பாருங்கள், வால் பகுதியில் தோல் உரிச்சாச்சு. இந்த மாதிரி உரிக்க முடிஞ்ச தோலை நீங்கள் உரித்து எடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துட்டோன்னா மேல் தோலே நமக்கு இருக்காது, ஈஸியாக எடுத்துடலாம். எல்லா மீனையும் நம்ம தோல் உரிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி ரஃப்பான தோல் இருந்துச்சுன்னா அந்த மீனில் கட்டாயம் நீங்கள் தோலை உரிச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதை சில பேர் என்ன பண்ணுவாங்க, கல்லுலேயே போட்டு கூட உரசி கழுவுவாங்க. கல்லில் உரசி கழுவுனாலும் உரிக்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம உரிச்சிட்டோம்னா அதில் டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் உரிச்சிட்டேன், நல்லா வலுவலுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த பகுதியில் இருக்கிற ரத்த உறைவெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கையில் எடுங்க, இல்லை ப்ரெஷ்ஷு டூத் பிக் ஏதாவது வச்சு எடுத்துருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம அந்த ரத்த உறைவுகளோடு போட்டு சமைச்சோன்னா மீன் குழம்பு கசப்பு எடுத்துருங்க. அதனால் தயவு செஞ்சு இதை எடுத்துருங்க. கையில் உரிக்க வரலனா இது போல் கத்தியை வச்சு நீங்கள் கட் பண்ணிவிட்டு இப்படி இழுத்திங்கன்னா போதும், நம்ம வெங்காயத்தோல் உரிக்கிற மாதிரி சூப்பராக உரிச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இதே போலவே நான் எல்லா தோலையும் உரித்து எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற ரத்த கழிவுகள்லாம் எடுத்துடுறேன். சில இது வந்து உரிக்க முடியாமல் இருந்தால் கூட நீங்கள் கல்லில் போட்டு உரசலாம். அது எப்படி உரசுன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், ஈஸியாக வந்துருச்சு. நான் தலைப்பகுதியில் கூட நான் தோலை எடுத்துட்டேன். அப்போ தான் அந்த மீன் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படி தோல் எடுக்க முடிஞ்ச மீனை நீங்கள் எடுக்காமல் உரசாமல் போட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து கசப்பு எடுத்துரும். இந்த மாதிரி தலையில் இருக்கிற உள்ளே இருக்கிற இந்த பகுதியும் கூட நான் எடுத்துருவேங்க. சில பேர் செதிலெல்லாம் போட்டு சமைப்பாங்க, எங்கள் வீட்டில் அதெல்லாம் போட மாட்டோம். அதெல்லாம் நான் எடுத்துருவேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோலாம் நான் 8 நிமிஷத்துக்கு மேலே போடவே மாட்டேன். இன்றைக்கி சுத்தம் பண்ணுற வீடியோ வந்து கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சு. இவ்வளோ நேரம் நேரத்தை செலவழித்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் தலையில் இருக்கிற மீனையும் எடுத்து தோலையும் உரித்து எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். உங்களுக்கு உரசுறதுமே நான் உரசி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ வலுவலுன்னு இருக்கு பார்த்தீங்களா. இருந்தாலும் இதில் வந்து உரசுனா வெள்ளையாக வந்துச்சுன்னா நீங்கள் உரசி பாருங்கள். இந்த மீன் உரசுற கல்லை பார்த்து யாரும் சிரிக்காதீங்க, திட்டாதீங்க. இது வந்து மஞ்சள் உரசுற கல் தான். இங்கே சிட்டியில் பார்த்திங்கன்னா கிச்சன்லேயே நம்ம மீன்லாம் கழுவோம் இல்லையா, அப்போ உரசுறதுக்கு கல் இருக்காது. அதுக்காக இதை நான் வாங்கி வச்சுருக்கிறேன். நம்ம தோலை உரிச்சிட்டதுனால இந்த மீனில் அந்தளவுக்கு கழிவு கிடையாது. தோல் உரிக்காத மீனை நம்ம உரசணுன்னா அதுலேருந்து வெள்ளை வெள்ளையாக வந்துக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி மீனை உரசிட்டு சமைங்க. அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு கசப்பு கொடுத்துரும் குழம்புல. இது போல் உரசிக்கோங்க. நான் வந்து கீழே தட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அதை உரசும் போது அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு கிச்சன் மேடையில் போச்சுன்னா ஸ்மெல் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி தட்டு வச்சுட்டு நான் உரசிருக்கிறேங்க. இந்த மாதிரி இந்த கல்லை யார் யார் மீன் உரசுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இப்போ எல்லா மீனையும் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி எல்லா மீனையும் உரசிட்டு 4-5 முறை தண்ணி வச்சு கழுவிட்டு நான் எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதான், வீடியோ ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு ரொம்ப பயனாக இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஏதாவது இது போல் உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்பில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பயனாக இருந்துச்சுன்னா அப்படியே மறக்காமல் ஹைப்பையும் கொடுத்துட்டு போயிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.